ஆன்மீக பாரதத்தின் பக்த அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். துராப்பள்ளம் கிராமம், கும்மிடிப்பூண்டி வட்டம், திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ தொம்பரை ஆண்டவரின் ஸ்தல வரலாறு. பேரன்புடையீர் வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டம் எளாவூர் ரயில் நிலையம் அருகே துராப்பள்ளம் என்ற கிராமம் உள்ளது. இங்குள்ள தொடர்வண்டி இரும்பு பாதைக்கு மேற்கில் அடையாறு ஆலமரம் என்று புகழ்பெற்ற ஆலமரத்திற்கேற்ப ரயில் நிலையம் அருகில் மிகப்பெரிய ஆலமரம் ஒன்று அமைந்துள்ளது. இதற்கு அருகிலேயே ஸ்ரீ தொம்பரை ஆண்டவர் என்று அழைக்கக்கூடிய தொம்பரை தாத்தா ஆலயம் ஒன்றும் அமைந்துள்ளது. இனம், மதம், மொழியை கடந்த இவர் சுமார் அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தொம்பரை தாத்தாவாக நீளமான ஜடாமுடியுடன் இந்த பகுதியில் சுற்றி வந்திருக்கிறார். குளிப்பதே இல்லை. ஆனால் இவர் மீது துர்நாற்றம் வீசியதும் இல்லை. நாயக்க மன்னர்கள் ஆண்ட காலத்தில் வாழ்ந்த தவசி ஆவார். தொம்பரை தாத்தா அடிக்கடி ஆலமரத்திற்கு அடியில் அமர்ந்து தவம் செய்து கொண்டு இருப்பார். இவருக்கு அந்த கிராமத்தில் உள்ளவர்கள் இவர் உண்பதற்காக ஏதேனும் எடுத்து வந்து காத்து கொண்டு இருப்பார்கள். ஆனால் அவர் யாராவது ஒருவரிடமிருந்து மட்டுமே தேவை என்றால் மட்டுமே வாங்கி உண்பார். தேவையில்லை என்றால் திரும்பி கூட பார்க்க மாட்டார். இந்த ஊர் மக்கள் மற்றும் சுற்று வட்டார மக்களுக்கு ஆசிகள் வழங்கி பாதுகாத்து வந்தார். இந்த கிராம மக்கள் இவரை காவல் தெய்வமாக இன்றளவும் வழிபட்டு வருகின்றனர். சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு இவர் முக்தியடைந்தார். அந்த பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வரை ரயில்வே கேட் ஒன்று இருந்தது. ஆங்கிலேயர் ஆண்ட காலத்தில் இந்த வழியாக செல்லும் சரக்கு ரயில் மற்றும் பயணிகள் ரயில்கள் இந்த கேட் அருகில் நிறுத்தி வழிபட்டு செல்வார்கள். அப்படி வழிபடாமல் செல்லும் வண்டிகள் சிறிது தூரம் மட்டுமே சென்றுவிட்டு பிறகு நின்றுவிடும். ஒரு முறை சரக்கு ரயில் வண்டியின் ஓட்டுநர் வண்டியை நிறுத்த முற்பட்ட போது அவருடன் இருந்த அதிகாரி வண்டியை நிறுத்தக்கூடாது என்று சொல்லி வண்டியை ஓட்டச் செய்தார். ஓட்டுநரும் வண்டியை நிறுத்தாமல் சென்றதால் சிறிது தூரம் மட்டுமே சென்றுவிட்டு பிறகு வண்டி நின்றுவிட்டது. என்ன செய்தும் வண்டி நகரவில்லை. ஓட்டுநரும் ஆங்கிலேய அதிகாரியும் ரயில்வே கேட் அருகில் வந்து அந்த தொம்பரை ஆண்டவரை வணங்கி சென்ற பின்பே வண்டி நகர்ந்தது. இதை அந்த ஊரில் உள்ள பெரியவர்கள் கூறுகின்றார்கள். அவ்வழியாக நடந்து செல்பவர்களும் வாகனங்களில் செல்பவர்களும் அவரை வணங்கி வழிபட்டு செல்கின்றார்கள். சில சமயம் மூன்று நான்கு நாட்கள் கூட ரயில் வண்டிகள் நகராமல் நின்றுவிடும்.
கேட்டு திறக்காமல் இருக்கும் என்று கிராம மக்கள் கூறுகின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு இங்கு குடமுழுக்கு நடைபெற்றது. அப்போது அங்கு சுயம்புலிங்கம் சிறிய வடிவில் இருந்தது. பின்பு சித்தரின் திருவுருவம் பிரதிஷ்டை செய்யப்பட்ட பிறகு குடமுழுக்கு நடந்தது. தொம்பரை ஆண்டவருக்கு வலதுபுறம் துர்க்கை அம்பிகை சன்னதியும் அமைந்துள்ளது. துர்க்கை அம்மனுக்கு எதிரில் நாகப்பிரதிஷ்டை செய்யப்பட்டு உள்ளது. இந்த கிராமத்து மக்கள் இவரை காவல் தெய்வமாகவும் குலதெய்வமாகவும் வணங்கி வழிபடுகிறார்கள். நோய்வாய்ப்பட்டவர்கள் இவரை வணங்கினால் குணமடைந்து விடுகின்றார்கள் என்பது கண்கூடு. கர்ப்பமுற்ற பெண்கள் இவரை வணங்கினால் சுகப்பிரசவம் ஆகிவிடும். அவருக்கு தின்பண்டங்கள், பழங்கள் சுருட்டு வைத்து பொங்கலிட்டு படைத்து வழிபடுகிறார்கள். சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கிராமத்து மக்கள் ஆலமரத்து கிளையை வெட்டிய போது அதில் இருந்து பால் வராமல் ரத்தம் பீறிட்டு வந்ததால் அதன் பின்பு யாரும் மரக்கிளையை வெட்டுவதில்லை. அனைத்து பக்த கோடிகளும் கலந்து கொண்டு தொம்பரை தாத்தா என்னும் தொம்பரை ஆண்டவரின் திருவருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.